சார், இப்போ அந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு மூன்றாவது மொழி கிடைக்கலன்னா என்ன குறைஞ்சு போக போகுதுன்னு திருமாவளவன் கேட்டிருக்காரு.
திருமாவளவன் சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாரு, அவருக்கு தெரியாதுனே. அவர் அழகா சிபிஎஸ்இ பள்ளி நடத்திக்கிட்டு அழகா ஒரு போட்டோவை போட்டுக்கிட்டு அழகா ரிப்பன் கட் பண்ணிட்டு இருக்கார். அவருக்கு இதை பத்தி வழி தெரியுமா? திருமாவளவனுக்கு இதை பத்தி என்ன வழி தெரியும்? நாங்க நீங்க சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறீங்கன்னு சொன்னோடனே அந்த பெல்ட் அடிச்சார். அது வந்துப்பா, அது போய்ப்பா, அது எப்படின்னா என்னை கேட்காம அவர் போட்டோவை போட்டுக்கிட்டாங்கனாரு. அப்புறம் பத்திரிகை நண்பர்கள் கேட்டீங்க, எப்படின்னா உங்களை கேட்காம போட்டோ போடுவாங்கன்னு. இல்லப்பா இல்லப்பா, அங்க ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட்ஸே படிக்கல, என் போட்டோவை போட்டுக்கிட்டாங்கன்னாரு. அப்புறம் பத்திரிகை நண்பர்கள் கேட்டீங்க, அண்ணே பாருங்க அண்ணே, நீங்களே போய் ரிப்பன் கட் பண்ணிருக்கீங்க, குழந்தைகள் இருக்கிறாங்கன்னு. அது இல்லப்பா, ரெண்டு குழந்தைகள் தான் படிக்கிறாங்க. ஆனால் திருமாவளவன் அவர்கள் என்னை பொறுத்தவரை இந்த மும்மொழி கொள்கையில அவர் பேசுவதற்கான திராணி அன்னைக்கு இழந்துட்டாங்க. பொய் பேசி பொய் பேசி அந்த திராணி இழந்துட்டாங்க. எனக்கு இன்னும் ஆச்சரியமா இருக்குன்னா, ஒரு சிபிஎஸ்இ பள்ளியில குறிப்பாக மூன்றாவது மொழியாக கட்டாய ஹிந்தியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய